Vaara Valam வலம் வரும் உலகம்.
உண்மையிலே இந்த 2024ஆம் ஆண்டு சித்திரை மாதம், இந்த சித்திரை எங்களுக்கு ஒரு புதிய புதிய வருடம் பிறந்திருக்கின்றது. இந்த புதிய வருடத்திலே எங்களுடைய தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசுகிற மக்களுக்கு நல்லதொரு எதிர்காலம் நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றது என்னுடைய அவா. எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை, எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை, எங்களுடைய அரசியல் அபிலாசைகளை இந்த வருடத்திலே பூர்த்தியாக வேண்டும் என்றது எங்கள் அனைவருடைய அவாவாக இருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையிலே இந்த 2024ஆம் ஆண்டு தேர்தல்கள் நிறைந்த வருடங்களாக இருக்கக்கூடும். ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இவ்வாறான தேர்தல்கள் நடக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த காலப்பகுதியிலே எங்களுடைய மக்கள் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் மனதிலே வைத்துக்கொண்டு எங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் இந்த தேர்தலிலே முடிவுகளை எடுக்க வேண்டும். 2024ஆம் ஆண்டு இன்று நாங்கள் சித்திரை கொண்டாடுறோம். ஆனால் இன்னும் ஒரு மாதம் சென்றால் மே 18ஆம் தேதி 15 வருடங்களுக்கு முதல் எங்களுடைய மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்காலிலே அந்த இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்டு 15 வருடங்கள் அடுத்த மாதம் பூர்த்தியாக போகின்றது. இந்த 15 வருடங்களாக எங்களுடைய மக்களுக்கு, கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி இல்லாமல் நீதிக்காக கோரிக்கொண்டு நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒரு சமூகமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த வருடத்திலே நாங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் அரசியல் ரீதியாக எம்முடைய இனம் சார்ந்த எம்முடைய இனத்தை தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடிய வகையாக, எம்முடைய இனத்துக்கு கேட்கும் நீதி கிடைக்கக்கூடிய வகையான தீர்மானங்களை எம்முடைய மக்கள் எடுக்க வேண்டும் என்ற செய்தியை இந்த இடத்தை சொல்ல விரும்புகிறேன். இன்று பார்த்தேன், நேற்றைய தினம் பார்த்திருந்தேன், ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், நிமால் சிறிபால டி சில்வா என்ற அமைச்சர் இருக்கின்றார். தலைவர், விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருந்திருந்தாலும் கூட அந்த அமைச்சர் அந்த அவருடைய அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்திருப்பார். நாங்கள் இந்த இடத்திலே தமிழ் மக்களாகிய நாங்கள் இன்று நீதி கோருறோமே தவிர நாங்கள் இந்த ஊழல் மோசடிகள் செய்யும் அமைச்சு பதவிகளோ இல்லாட்டி அமைச்சு பதவியில் ஊழல் மோசடி செய்கிறவர்களை எங்களுடைய பக்கம் எடுக்கிறதோ நாங்கள் ஒருபோதும் செய்ய போறதில்லை. அந்த வகையிலே இந்த 2024ஆம் ஆண்டிலே நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களாகிய நாங்கள் எடுக்கும் அனைத்து தீர்மானங்களும் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையாக தீர்மானமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் சித்திரை தமிழ் புது வருட வாழ்த்துக்களையும் சொல்லி என்னை இந்த நிகழ்வுகளை அதிதியாக அழைத்த எங்களுடைய எப்பொழுதும் தோளோடு தோள் நின்று உழைக்கும் எவர்கிரீன் விளையாட்டுக் கழகத்திற்கும் நன்றியை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.